Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். Subscribe செய்து கொள்ளுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். பரிசில் ஆரம்பமாகும் ஒலிம்பிக் போட்டிகளை காண வருகை தரும் உலக நாட்டு தலைவர்களை வரவேற்கும் பணியில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஈடுபட்டுள்ளார். ஈஃபில் கோபுரத்தின் கீழ் ஒலிம்பிக் பீச் வாலிபால் அரங்கின் வெள்ளை மணலை எமனுவல் மேக்ரோ பார்வையிட்டு மகிழ்ச்சி அடைந்துள்ளார். விளையாட்டுகளில் Paris மிகவும் தீவிரமாக இருக்கும் என்று உறுதியளிக்கப்பட்டதை கேட்டும் அவர் மகிழ்வடைந்துள்ளார். இது அற்புதமானது என்று மேக்ரோ கூறியுள்ளார். நூறாயிரக்கணக்கான பார்வையாளர்களுக்காக தன்னார்வலர்கள் தயாராக உள்ளனர். ஜூலை 26 வெள்ளிக்கிழமை இரவு ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குகின்றன. Paris அழகு கோலம் பூண்டுள்ளது. விழாவிற்கு உலக நாட்டு தலைவர்கள் வருகை புரிகிறார்கள். France நாட்டை உலகளாவிய ரீதியில் உயர்த்த மேக்ரோ அவர்கள் தனது முழுமையான பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். மேக்ரோ சிரத்தையுடன் செயல்படுகிறார். ஸ்பெயின், கனடா உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து வந்திருக்கும் ஒலிம்பிக் தன்னார்வலர்களுடன் மேக்ரோ உரையாடியுள்ளார். France நாட்டில் நிலவும் கொந்தளிப்பான உள்நாட்டு அரசியல் விடயங்களில் அவர் மௌனம் சாதித்து வருகின்றார். Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்காக ஒராஞ்ச், SFR, பீக் ஃப்ரீ ஆகிய தொலைத்தொடர்பு பரிவர்த்தனை நிறுவனங்கள் தங்களது சேவைகளை வலுப்படுத்தியுள்ளதாக அறிவித்திருக்கின்றன. ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் பொழுது தொலைபேசிகளின் பாவனை பரிசில் மிக அதிகரித்திருக்கும். அப்பொழுது பாவனையாளர்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படாத வகையில் தொலைத்தொடர்புகள் சீராக அமைய இவற்றை தொலைபேசி பரிவர்த்தனை நிலையங்கள் மேற்கொண்டிருக்கின்றன. ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நாளில் 3 லட்சம் பார்வையாளர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒராஞ்ச், SFR, peak free ஆகிய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தமது கவனத்தை செலுத்தி சேவைகளை வலுப்படுத்தியுள்ளன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபேல்.
ஈசன் ஜுவல்லரி சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபேல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
பரிசில் நடைபெறும் ஒலிம்பிக்கை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் சிறப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஒலிம்பிக்கில் ஈரானிய அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என இஸ்ரேலிய FM வானொலி France நாட்டை எச்சரித்துள்ளது. ஒலிம்பிக்கின் போது இஸ்ரேலிய தூதுக்குழு உறுப்பினர்களையும் சுற்றுலா பயணிகளையும் குறிவைக்க ஈரானிய செயற்பாட்டாளர்கள் மற்றைய பயங்கரவாத குழுக்களினால் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் பற்றிய உளவு தகவல்களை தமது உளவுத்துறை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்னதாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கட்ஸ் வியாழன் அன்று பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சருக்கு ஒரு பெரிய செய்தியை அனுப்பி வைத்திருந்தார். ஈரானிய செயற்பாட்டாளர்கள், பயங்கரவாத குழுக்கள் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை குறிவைக்க திட்டமிட்டுள்ளதாக அந்த உளவு தகவல்கள் இருப்பதாக தங்களிடம் அவை வந்து சேர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France வெளியுறவு அமைச்சர் ஸ்டீபன் செஜூர்னே அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள ராஜதந்திர குறிப்பில் கட்ஸ் ஈரானிய செயற்பாட்டாளர்கள் மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகள் விளையாட்டுப் போட்டிகளின் பொழுது இஸ்ரேலிய ஒலிம்பியன்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்த உத்தேசித்துள்ளதாக உளவுத்துறை மதிப்பீடுகள் மீது இஸ்ரேலின் அதிகரித்து வரும் கவலையை எடுத்துக்காட்டியுள்ளார்.
இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்கள், சுற்றுலா பயணிகளை பாதுகாக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதற்காக குடியரசுத் தலைவர் மேக்ரோ மற்றும் பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் ஆகியோருக்கு கட்ஸ் தனது பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் இஸ்ரேலின் பங்கேற்பை சட்டவிரோதமாக்க முயற்சிக்கும் விரோத கூறுகளை எதிர்ப்பதற்கான அவர்களின் முயற்சிகளையும் அவர் பாராட்டியுள்ளார். France நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை தக்க வைத்துள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் மெத்தியோனுக்கான பிரதமர் வேட்பாளராக லூசி கெஸ்தேயை முன்வைத்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டிருக்கின்ற பொழுதிலும் பெரும்பான்மையை எந்த ஒரு கட்சியோ அன்றி கூட்டணியோ கொண்டிருக்கவில்லை. இந்த நிலைப்பாட்டில் நாட்டின் குடியரசுத் தலைவர் பெரும்பான்மையை நிலைநாட்ட வேண்டும் என அவர் குரல் கொடுத்துள்ளார். பிரதமர் வேட்பாளர் லூசி கெஸ்தே தனது பிரதமர் செயல்பாட்டில் ஓய்வு பெறுவதற்கான வயதெல்லையை குறைப்பதற்கு முன்மொழிவார் என தெரிவித்திருக்கிறார். Paris நகரின் மூத்த அதிகாரி தனது அரசாங்கம் இரண்டாவது படியில் முறையான வகையில் ரத்து செய்வதற்கான மசோதாவை முன்வைக்கும் என்று உறுதியளிக்கிறார். மெத்தியோனுக்கான நுவோ ஃப்ரோம் பாப்புலர் வேட்பாளர் லூசி கெஸ்தே ஜூலை 25 வியாழன் அன்று பிரதமராக தனது முதல் நடவடிக்கைகளை திட்டமிட்டிருக்கிறார். ஆலோசனை மற்றும் திட்டத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையினரை தேடுவதாகவும் அவர் உறுதியளித்திருக்கின்றார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி மாநாடு நவம்பர் மாத இறுதிக்குள் திட்டமிட்டபடி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமலர்ச்சியின் பொதுச் செயலாளர் ஸ்டீபன் செஜூர்னே வியாழன் காலை நிர்வாகக் குழு கூட்டத்தில் கட்சியின் செயலாளராக மீண்டும் போட்டியிடுவாரா என்று கூறவில்லை. ஒரு பங்கேற்பாளரின் கூற்றுப்படி கட்சியின் கால அட்டவணையை முடக்கிவிடாமல் அரசியலுக்கு திரும்புவதற்கு தயாராவதற்கு அவர் முன்மொழிந்தார். மறுமலர்ச்சி கட்சி பெரும்பான்மையின்றி நாடாளுமன்றத்தை நகர்த்தி வந்தது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அடுத்து ஏற்பட்ட தோல்வியை தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு உத்தரவிடப்பட்டது. அந்த தேர்தலிலும் நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை அற்ற நிலையில் இரண்டாவது நிலையில் மறுமலர்ச்சி கட்சியும் அதன் கூட்டணியும் திகழ்கின்றது. இந்த நிலையில் மறுமலர்ச்சி கட்சி தனது மாநாட்டை நடத்த இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.